மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல பனிரெண்டில் வக்கரம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான் வக்கர சனி. நிறைய இடத்துல வக்கர சனியின் உக்கர பார்வை வர வர இந்த கிரகங்களுக்கெல்லாம் அப்படி டைட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வக்கர சனியின் உக்கர பார்வை. பன்னிரெண்டாம் இடத்துல சனி வக்கரமாறுது உங்களுக்கு நல்லதுங்க. காரணம் என்னன்னா அவர் ஒரு விரயாதிபதி, விரயத்தை தரக்கூடியவர். வக்கரமானால் விரயம் பாசிட்டிவா மாறப்போகுது, சிம்பிள், அவ்வளவுதான். அடுத்ததாக பன்னிரெண்டு கூடிய சனி பகவான் வக்கரமாக்குறார். ரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்ச ஆட்சி அடைகிறார். ரெண்டு ஏழு கூடியவன் ஆட்சி அடைகிறான். அப்ப என்ன ஆகும்? தனஸ்தானாதிபதி மற்றும் கலத்தரகாரகன் என்பதால் அப்போ ஏழுனா திருமண வைபவம், திருமணத்தை செய்ய திருமண யோகத்தை தரக்கூடியவன். உங்க ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்க போகுது. ஏழு கூடியவன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி வரும்போது ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்கும். சார் வாழ்க்கையில நமக்கு வேலை கிடைச்சா என்ன, ஒய்ஃபுக்கு வேலை கிடைச்சா என்ன, யாருக்கு கிடைச்சாலும் பொருளாதாரம் நல்லா தானே இருக்க போகுது. அப்போ ஏழு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். அடுத்ததாக வெளிநாடு போகணும். சில பேருக்கு ஒரு லட்சிய கனவாகவே வச்சிருப்பாங்க. சரி, என் வாழ்க்கையில நான் வந்து அந்த கனடா மண்ணை ஒரு தடவை என் காலால் மிதிக்கணும், கனடாவில் ஒரு ஒரு வருஷமாவது வேலை செய்யணும். அங்கே போனதுக்கப்புறம் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், அது வேற. ஆனால் இந்த மாதிரி ஒரு லட்சியம் வச்சுட்டு சில பேர் ஒர்க் பண்ணுவாங்க. சார் நான் லண்டனுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ஆனால் பிரச்சனை என்னென்னா எனக்கு அந்த லாட்ரியில் உழுவே மாட்டேங்குது, அப்போ தான் செலெக்ஷன் வருங்கிறாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ இதற்கு என்ன செய்ய போகிறோம் இவ்வகையில்? ஸோ ஒரு ராசி ரீதியாக நம்ம வந்து இப்போ ஏழு கூடியவன் ஆட்சி, ஏழு கூடியவனே தான் சுக்கிரனும், அவன் ரெண்டாம் இடத்துல ஆட்சிங்கும் போது ஃபாரின் யோகங்கள் என்பது கிடைக்கிறது. அப்போ மூன்றாம் இடத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார். மூன்றிலே குரு யாருடன் சேர்ந்திருக்கிறார்? சூரிய பகவானோட சேர்ந்திருந்தார். இந்த மூன்றாம் இடத்து குரு மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குரு பன்னிரெண்டு கூடியவன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார்லாம் சொல்லியிருந்தேன். இந்த குருவோட யார் சேருகிறார்? இந்த குருவோடு இப்ப சுக்கிரன் சேரப்போகிறார் மாதத்தின் இறுதியில். அப்ப அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக இணைந்து மிதுனத்தில் இருக்கிறார்கள். அப்ப என்ன ஆகும்? மிதுனத்தில் அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அனுகிரகம் பண்ண போறாங்க. சுக்கிரன் யார்? ஏழு கூடியவன். குரு யாரு? ஒன்பது கூடியவன். ஏழு கூடியவனும் ஒன்பது கூடியவனுமாக சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது முயற்சிகளில் வெற்றி, எல்லா முயற்சியும் வெற்றி பெறும். மூன்றாம் இடம் என்பது என்ன? மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். கூட பிறந்த சகோதரர்களால் நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ அப்போ ராசியில் இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டுக்கு அதிபதியாகப்பட்ட புதன் எங்க இருக்கார்? நாலுல இருக்கார். மூன்றுக்கு அதிபதியாக மூன்று ஆறு கூடியவன் புதன், அவன் நான்காம் இடத்துல இருக்கார். அந்த புதன் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ஆறு கூடியவன் வக்கரம் பெறுகிறான். அப்ப ஆறுனா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன்.